கண்ணியத்துக்குரியவர்களில் யோசித்து பாருங்கள் மரணத்துடைய இறுதி முடிவு சொல்லப்பட்டதற்கு பிறகு கூட சொர்க்கம் கிடைக்கும் என்ற நற்செய்தி வந்ததற்குப் பிறகு கூட நன்மையில் அவர்களுக்கு இருந்த ஆர்வத்தை பாருங்கள் அல்லாஹுடைய பொருத்தத்தை அவர்கள் அடைவதற்கு தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த முறையை பாருங்கள் எமக்கெல்லாம் என்ன நற்செய்தி இருக்கிறது எமக்கெல்லாம் என்ன உறுதி இருக்கிறது எமக்கெல்லாம் எந்த நிலையில் மரணம் வரும் மரணம் அடைந்தால் எங்கே செல்லுவோம் என்று ஏதாவது வாக்குறுதி இருக்கிறதா ஏதாவது நற்செய்தி இருக்கிறதா ஏதாவது நன்மைகளுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறோமா ஏதோ சொ ஏதோ சொ ஏதாவது சொர்க்கத்திற்கு வாக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோமா ஆனால் நம்முடைய நிலைமை என்ன என்னுடைய வாழ்வு எப்படி இருக்கிறது எம்முடைய நேரங்கள் எப்படி கலைகிறது எம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு பின்னால் நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை என்ன எவ்வளவு ஈமானை குறித்து நச்செய்தி சொல்லப்பட்டாலும் தக்குவாவிற்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டாலும் சொர்க்கம் உண்டு என்று வாக்களிக்கப்பட்டாலும் சஹாபாக்களுடைய நிலைமை ஒரு சகாவையை உதாரணம் காட்டினால் போதும் அவர்களுடைய நிலைமை என்ன சொர்க்கம் குறித்து நற்செய்தி சொல்லப்பட்டது ஈமானை குறித்து நற்செய்தி சொல்லப்பட்டது எழுமை குறித்து நற்செய்தி சொல்லப்பட்டது ஷகீதாவாக நற்செய்தி சொல்லப்பட்டது அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஒரு நபியை அனுப்பினால் எனக்கு பிறகு உமரே உன்னை தான் அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான் என் நற்செய்தி சொல்லப்பட்டது ஷெய்தான் உன்னை கண்டு அடுத்த தெருவிலே விரண்டு ஓடுகிறான் என் நற்செய்தி சொல்லப்பட்டது சொர்க்கத்தில் உன் மாளிகையை பார்த்தேன் என் நற்செய்தி சொல்லப்பட்டது ஆனால் உமர் தான் முனாஃபிகா என்று சிந்தித்தார் மரணத்துடைய நேரத்தில் கூட அல்லாஹ் எனக்கு இரக்கம் காட்டவில்லை என்றால் நானும் என் தாயும் நாசமாகி விடுவோம் என்று பிரார்த்தனை செய்தார் எங்கே நம்முடைய வாழ்வில் கவலை எங்கே நம்முடைய வாழ்வில் ஒரு பயம் எங்கே நம்முடைய வாழ்வில் ஒரு அச்சம் இன்று மரணமானாலின் நிலைமை என்ன என் ரப்பை சந்திப்பதற்கு நான் தயாராம் என் ரப்பிற்கு முன்னால் நான் செய்த அமல்களுக்கு கூலி நிறுத்தப்படும் அல்லாஹ் இடத்திலே கொடுப்பதற்கு நான் தயாரா என் கேள்வி கேட்டால் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல நான் தயாராம் எனக்கு அல்லாஹ் ரப்புலால மீன் வலது கரத்தில் புத்தகத்தை கொடுப்பானா இடது கரத்திலே புத்தகத்தை கொடுப்பானா இந்த நிமிடம் என் மரணம் ஏற்பட்டால் என் நிலைமை என்ன யாரு கச்சம் இருக்கிறது யாருக்கு பயம் இருக்கிறது ஐந்து நேர தொழுகையை தொழுகிறேன் எனக்கு அல்லாஹ் உயர்ந்த சொர்க்கங்களை கொடுப்பான் என்ற எண்ணம் ஏதோ சில செய்கிறேன் அமலை அங்கீகரித்து எல்லோரை விடவும் என்னை உயர்த்துவான் என்ற எண்ணம் இன்று மரணமானாலும் எல்லா விசாரணையும் எனக்கு எளிதாக்கப்படும் என்ற எண்ணம் யாருக்கு உறுதி இருக்கிறது யார் உறுதி கொடுக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் முகமது சொல்லாஹு சொல்லாகு அலேஹுவல்லம்

صلى الله عليه وسلم عثمان بن مدعون يرند ذر كبيرك عند ويتر كبيرك راهل ويتر الله ذي محمد رسول الله صلى الله عليه وسلم أوجل بند ودن أم العلا شناركل رحمة الله عليك أبا الصائب فشهادتي عليك لقد أكرمك الله الله رب العالمين ونكرر سيئتم أبو الصائب وثمار بن مدعون என் சாட்சி உனக்கு இருக்கிறது அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்துவான் என்ன இருக்கிறது இது அவருடைய மரணத்தில் அல்லாஹுடைய தூதர் அவருடைய ஜனாதாவை பார்த்து அல்லாஹுடைய தூதர் அவருடைய முகத்திற்கு முன்னால் சென்று அழுகிறார்கள் அல்லாஹுடைய தூதருடைய கண்ணீரால் அவருடைய முகப்பகுதியெல்லாம் நனைகிறது அவர்கள் சொல்லுகிறார்கள் அவர்களை பார்த்து

அல்லாஹுடைய தூதரே என்னுடைய தாய் என்னுடைய தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் எனக்கு தெரியாது அல்லாஹிற்கும் அல்லாஹவுடைய தூதருக்கும் தான் தெரியும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல் அல்லாஹ் அலைகிள் செல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் நியமித்தபடி அவருக்கு மரணம் வந்துவிட்டது நான் ஆதரவு வைக்கிறேன் அவர் நல்ல மரணத்தை அடைந்திருப்பார் என்று அல்லாஹி ம அதுரி வ ந ரசூலுல்லாஹ் ம யூஃப் அலுபி வலா அல்லாஹின் மீது சத்தியம் சொல்கிறேன் நான் அல்லாஹுடைய தூதர் எனக்கு அல்லாஹுவின் தீர்ப்பு எப்படி அமையும் உங்களுக்கு அல்லாஹுவின் தீர்ப்பு எப்படி அமையும் என்று எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது என் நிலைமை எப்படி ஆகும் என்று அல்லாஹுடைய தூதர் உங்களுக்கு சொல்ல முடியாது உங்களுடைய நிலைமை எப்படி ஆகும் என்று நீ எப்படி சொல்கிறாய் ஆலா அவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் என்று ஒவ்வொருவரும் நெஞ்சை கை வைத்து கேளுங்கள் எம்மை நாம் அல்லாஹுவின் பார்வையில் கண்ணியவான்களாக கருதவில்லையா எம்மை அல்லாஹுவின் பார்வையில் நான் மூமின்களாக எம்மை கருதவில்லையா அல்லாஹுவின் பார்வையில் மிகப்பெரிய இறையச்சமுடையவராக எம்மை கருதவில்லையா எம்முடைய பார்வையில் அல்லாஹுடைய பார்வையில் நாம் ஏதோ மிகப்பெரிய அழைப்பு பணியில் உயர்ந்த கட்டத்தை அடைந்து விட்டோம் என்று நாம் கருதவில்லையா ஆனால் சஹாபாக்கள் தன்னை பயந்தார்கள் தன்னை அஞ்சினார்கள் ஒவ்வொரு நிமிடமும் ஈமானை பயந்தார்கள் ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹுடைய அச்சத்தை பயந்தார்கள் ஒவ்வொரு நிமிடமும் மரணத்தை பயந்தார்கள் தன் மரணத்துடன் நேரம் எப்படி அமையும் என்பதை ஒவ்வொரு சகாபையும் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருந்தார்